NCC, Scout, NSS போன்ற பயிற்சி முகாம்களை நடத்தும்போது மாநில அமைப்பிடம் முறையாக அனுமதி பெற்று நடத்த வேண்டும் என தனியார் பள்ளிகளுக்கான இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார். அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் இதுகுறித்து அவர் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் மெட்ரிகுலேஷன், CBSE உள்ளிட்ட தனியார் சுயநிதி பள்ளிகளில் NSS, Scout, JRC போன்ற அமைப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த அமைப்புகள் செயல்பட மாநில அமைப்பிடம் முறையாக பதிவு செய்து அனுமதி பெற்றிருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மாநில அமைப்பு மூலம் முறையாக பயிற்சி பெற்ற ஆசிரியர்களை கொண்டே மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும். அதேபோல மாணவிகளுக்கு பெண் ஆசிரியர்கள் மூலமும் மாணவர்களுக்கு ஆண் ஆசிரியர்கள் மூலமும் பயிற்சி வழங்க வேண்டும். பள்ளி வளாகத்திற்கு உள்ளே அல்லது வெளியே முகாம்கள் நடக்கும் போது உரிய அமைப்பைச் சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளரின் கடிதத்தின் அடிப்படையில் மாவட்ட கல்வி அலுவலரின் ஒப்புதலை பெற வேண்டும். மாவட்ட கல்வி அதிகாரியின் ஒப்புதல் இல்லாமல் முகாம் நடத்தக்கூடாது. அதேபோல பெற்றோர் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலரின் அனுமதியின்றி மாணவ மாணவியரை முகாம்களுக்கு அழைத்துச் செல்லக்கூடாது என்றும் தனியார் பள்ளிகள் இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.